அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனது உதவியையே நாடுகிறோம். நம் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் தோழர்கள் மீதும் சலவாத்தும் சலாமும் உண்டாவதாக. அன்பிற்குரிய அல்லாவின் அடியார்களே, இன்று நான் பேசப்போகும் விஷயம் நம்மில் ஒவ்வொருவருக்கும் நேரடியாக சம்பந்தப்பட்ட விஷயம். நாம் எல்லோரும் தவறு செய்கிறோம். நாம் எல்லோரும் குறைபாடுள்ள மனிதர்கள். ஆனால் அதைவிட பெரிய உண்மை என்ன தெரியுமா? அல்லாஹ் மன்னிப்பதில் எல்லையில்லாதவன். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எவ்வளவு தூரம் தவறிப் போனாலும் அல்லாஹ்வை நோக்கி ஒரு அடியாவது எடுத்து வைத்தால் அல்லாஹ் அவனை நோக்கி ஓடி வருகிறான். அவன் தண்டிக்க ஆசைப்படவில்லை, அவன் மன்னிக்கவே ஆசைப்படுகிறான். அடியார்களே, அல்லாஹ் ஒரு முஸ்லிமை நரகத்தில் போட வேண்டும் என்று நினைக்கவே இல்லை. அவன் வைத்திருக்கும் கருணை நம் பாவங்களை விட பல மடங்கு பெரியது. அதனால்தான் அல்லாஹ் ஒரு முஸ்லிம் சொர்க்கம் செல்வதற்காக பல பல வாசல்களை திறந்து வைத்திருக்கிறான். அதில் முதல் வாசல் மனமாறுதலின் வாசல். ஒரு பாவம் செய்துவிட்டு நான் தவறு செய்துவிட்டேனே என்று உள்ளம் உடைந்து வருந்துகிற அந்த ஒரு கணமே அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த கணம். அந்த நொடியிலேயே பல ஆண்டுகளின் பாவங்களை அல்லாஹ் அழித்து விடுகிறான். அதனால் தான் பாவம் செய்த ஒருவரை பார்த்து நாம் ஒருபோதும் அவனை தாழ்வாக நினைக்கக் கூடாது. அவன் நாளை அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமான அடியாராக மாறலாம். அடுத்ததாக அல்லாஹ் திறந்து வைத்திருக்கும் வாசல் பாவமன்னிப்பு கேட்கும் நாவு. ஒரு மனிதன் அடிக்கடி என்று சொல்வதை வழக்கமாக வைத்திருந்தால் அவன் எத்தனை முறை தவறினாலும் அவன் அல்லாவின் பாதுகாப்புக்குள் தான் இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட தினமும் பலமுறை இஸ்திக்பார் செய்தார்கள் என்றால் நாம் எவ்வளவு செய்ய வேண்டும் என்று நினைத்து பாருங்கள். அடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்யும் சிறிய சிறிய நல்லமல்கள் பெரிய பெரிய பாவங்களை அழிக்கக்கூடிய சக்தி கொண்டவை. ஒரு தீக்ர், ஒரு சலவாத், ஒரு நல்ல வார்த்தை, ஒரு புன்னகை கூட அல்லாவின் பார்வையில் எடையுள்ள அமல்களாக மாறுகிறது. நாம் சிறியதாக நினைப்பதை அல்லாஹ் பெரியதாக மாற்றுகிறான். அதே நேரத்தில் நம்ம வாழ்க்கையில் வரும் நோய், வலி, கவலை, இழப்பு இவையெல்லாம் தண்டனை இல்லை. அவை பாவங்களை கழுவி சுத்தம் செய்யும் அல்லாவின் ரகசிய கருணைகள். ஒரு முஸ்லிமுக்கு வரும் ஒவ்வொரு துன்பமும் அவனை மறுமைக்கு தயார்படுத்துகிறது. அடியார்களே, மறுமையில் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கும் மிகப்பெரிய பரிசுகளில் ஒன்று நம் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிந்துரை. அந்த பரிந்துரைக்கு அருகில் கொண்டு செல்லும் வழி என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகமாக சலவாத் ஓதுவது என்று நம் நாவு நனைந்தால் நம் மறுமை பாதுகாப்பாகிறது. அல்லாஹ் சில அடியார்களை இந்த உலகத்தில் உயர்த்தி வைத்திருக்கிறான். அவர்களின் அறிவு, அவர்களின் குரான், அவர்களின் நேர்மை மற்றவர்களுக்கு பரிந்துரையாக மாறும். அதுவும் அல்லாவின் கருணையின் ஒரு கதவு.
ஒரு மனிதன் மரணித்த பிறகும் அவனுக்காக யாரோ ஒருவர் துவா செய்யும் போது அந்த துவா அவனுக்கு ஒளியாக மாறுகிறது. அதனால் தான் நல்ல பிள்ளைகள் ஒரு பெற்றோருக்கு கிடைக்கும் மிகப்பெரிய செல்வம். கபரில் வரும் அழுத்தமும் மஷர் மைதானத்தின் பயமும் பலருடைய பாவங்களுக்கு பரிகாரமாகிவிடுகிறது. அதற்குப் பிறகு அல்லாஹ் தன் கருணையால் அடியாரை சொர்க்கத்துக்கு அனுப்பிவிடுகிறான். அடியார்களே, இத்தனை வழிகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்றால் நாம் நம்பிக்கை இழக்க வேண்டிய அவசியமே இல்லை. நாம் விழுந்தாலும் திரும்ப எழுந்தால் போதும், அல்லாஹ் நம்மை தள்ள மாட்டான், அவன் அணைத்துக் கொள்வான். இப்ப இந்த நேரத்தில் நம்முடைய உள்ளங்களை அல்லாஹ்விடம் திறந்து வைப்போம். யா அல்லாஹ், இந்த பயானை கேட்டு கொண்டிருக்கும் எல்லோருடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. எங்களை நம்பிக்கை இழக்காத அடியார்களாக மாற்றுவாயாக. நம்மை சொர்க்கத்திற்கு தகுதியானவர்களாக ஆக்குவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த உரை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை Subscribe செய்யுங்கள். இந்த பயான் உங்கள் உள்ளத்தை தொட்டிருந்தால் ஒரு Like போடுங்கள். இதில் ஒரு வார்த்தையாவது யாருக்காவது தேவைப்படுமென்று நினைத்தால் அவர்களுடன் Share செய்யுங்கள்.